சார் ஒரு நாடு நான் தரேன்.
தேனி மாவட்ட விஸ்வகர்மா மகாஜன சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் இன்றைய இனிதான காலை தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் விஸ்வகர்ம சமுதாயத்தில் பிறந்து கொடிகட்டி ஒளி வீசிய மாமனிதர். அவருடைய புகழை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு யுகம் போதாது. தேனி மாவட்ட விஸ்வகர்ம மகாஜனத்தின் சங்கம் இந்த இனிதான காலை பொழுதில் நமது பாசத்திற்குரிய
நம்ம விஸ்வகர்ம சமுதாயத்திலே தோன்றியது தியாகராஜ பாகவதர் சமுதாயத்திலே தோன்றியது. உண்மையிலே நாம் எல்லாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக என்கேடி சூப்பர் ஸ்டாராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அன்றைய காலகட்டத்திலே பாரத தேசம் சுதந்திரம் வாங்கி தமிழகத்திலே தேர்தல் நடந்தால் அன்றைய காலகட்டத்திலே தமிழகத்தினுடைய முதல்வராக என்கேடி தியாகராஜ பாகவதர் உறுதியாக வந்திருப்பார். அப்பேற்பட்ட உன்னதமான கலைநயமிக்க தலைவர். அப்பேற்பட்ட தலைவருக்கு இன்றைய தினத்திலே தேனி மாவட்டம் விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய சார்பாக, அனைத்து மகாஜன சங்கத்தினுடைய சார்பாக இன்றைய தினத்திலே அவருடைய நினைவஞ்சலியை நாம் இன்று நினைவு.
அவருடைய காலத்திலே இருந்த அப்பா கண்ணம்மா வாழைக்கும் அரியணி கண்ணம்மா உந்தன் காதல் கொண்டேன் நான் சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரனோ வட்ட சந்திரனே கண்ணம்மா.
அவர் யாருன்னு யாருன்னு தெரியல. அவர் யாருன்னே நம்மளுக்கு தெரியல.
வாங்கிட்டியாடா?
மாப்பிள.
இனி அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஒரு சிறப்பு கொண்டாடுவோம். மார்ச். ஆமா.
சாதிக்கு மட்டும் தரக்கூடாது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் கொண்டாடுறாங்க. நம்ம இதை அவங்க வந்து பார்த்து நான் கவனிக்கிறேன்.
பிறர் வந்து நாம நாமளே சாப்பிட்டு நல்லா நம்ம வீட்டுல எங்க வீட்டுல போட்டு ரமேஷ்
இங்கிட்ட வந்து
வீட்டுல சாப்பிட்டு மனுஷன் அவங்க தான்.
எல்லாத்துக்கும் எடுத்து இருங்க, இன்னும் ஆள் வர்றாங்க ரெண்டு மூணு. நம்ம
சரி.
தலைவர் நல்லா பார்க்க.